ட்ரம்ப் அதிரடி, பாகிஸ்தானுக்கு இனி உதவி இல்லை. வேண்டும் பொது சிவில் சட்டம், இஸ்லாமிய பெண்ணே வழக்கு. இந்திய ஒப்பந்தங்களை கைவிட தயாராகும் வங்கதேசம், என்ன செய்ய போகிறார் மோடி? Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். பாகிஸ்தானுக்கான நிதி உதவிகளை நிறுத்திவிட்டாரே ட்ரம்ப்.
வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா வழங்கும் நிதி உதவிகளை தற்காலிகமாக நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கிறார். பாகிஸ்தானில் சர்வதேச மேம்பாட்டு திட்டங்களுக்கு அமெரிக்கா நிதி உதவி அளித்து வந்தது. பாகிஸ்தானில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க கட்டடங்கள், தொல்லியல் ஆய்வு இடங்கள், அருங்காட்சியகங்கள், உள்ளூர் மொழிகள் மற்றும் கைவினை தொழில்களை காக்க கலாச்சார பாதுகாப்பு நிதியை பாகிஸ்தானுக்கான அமெரிக்க தூதர் நிதி மூலம் வழங்கி வந்தது அமெரிக்கா. இந்த நிதியை தற்காலிகமாக நிறுத்தவும் திட்டங்கள் முறையாக செயல்படுத்தப்படுகிறதா என்பதை மறு ஆய்வு செய்யவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கிறார். பாகிஸ்தானில் எரிசக்தி துறை தொடர்பான ஐந்து திட்டங்களுக்கு அமெரிக்கா நிதி உதவி வழங்கி வந்தது. அதிபர் ட்ரம்ப் உத்தரவால் அந்த நிதி உதவியும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. பொருளாதார வளர்ச்சிக்கான நான்கு திட்டங்களும் சமூக பாதுகாப்பு திட்டமும் பாதிப்பை சந்தித்துள்ளன. இவை தவிர வேளாண், சுகாதாரம், வாழ்வாதாரம் மற்றும் உணவு பாதுகாப்பு, பருவநிலை மற்றும் கல்வி திட்டங்களும் பாதிப்படைந்துள்ளன. இந்த திட்டங்களில் சில நிரந்தரமாக நிறுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. அமெரிக்க நிதி உதவி நிறுத்தத்தால் பாகிஸ்தான் திட்டங்களுக்கு மொத்த பாதிப்பு எவ்வளவு என இன்னும் மதிப்பீடு செய்யப்படவில்லை. பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆண்டுதோறும் எவ்வளவு நிதி உதவி வழங்கி வந்தது என்கிற விவரமும் வெளியிடப்படவில்லை. அமெரிக்காவின் வெளிநாட்டு நிதி உதவிகள் மறு ஆய்வு செய்யப்படும் என அமெரிக்க அரசின் செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் கடந்த வாரம் தெரிவித்திருந்தார். அதன்படி பாகிஸ்தானுக்கான நிதி உதவி நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக டாமி புரூஸ் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். அமெரிக்க மக்களுக்கு எந்த லாபமும் இல்லாத நிதி உதவி என்கிற பெயரில் கண்மூடித்தனமாக வாரி இறைக்கப்படுவது இனி இருக்காது என்று அதிபர் ட்ரம்ப் தெளிவாக கூறியிருக்கிறார். அமெரிக்க மக்கள் கடினமாக உழைத்து கொடுக்கும் வரிப்பணத்தை இவ்வாறெல்லாம் வாரி இறைப்பது சரியாகவும் இருக்காது. எனவே யுஎஸ்ஏஐடி மூலம் அமல்படுத்தப்படும் அனைத்து நிதி உதவிகளையும் மறுபரிசீலனை செய்யுமாறு வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ உத்தரவிட்டிருந்தார். அமெரிக்காவுக்கே முதலிடம், அதாவது அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்கிற அஜெண்டாவுக்கு ஏற்புடையதாக நிதி உதவிகள் உள்ளனவா என்பதை உறுதி செய்யுமாறு மார்கோ ரூபியோ உத்தரவிட்டிருக்கிறார்.
The top priority of the United States Department of State will be the United States.
The direction he has given for the conduct of our foreign policy is clear. Every dollar we spend, every program we fund, every policy we pursue must be justified by the answer to one of three questions. Does it make America safer? Does it make America stronger? Or does it make America more prosperous?
அதன் அடிப்படையில் பாகிஸ்தானுக்கான நிதி உதவிகள் நிறுத்தப்பட்டுள்ளன என்று டாமி புரூஸ் கூறியிருக்கிறார். ட்ரம்பின் அதிரடி நடவடிக்கை குறித்து கருத்து தெரிவிக்க பாகிஸ்தான் அரசு தயங்கி வருகிறது. பாகிஸ்தான் தகவல் தொடர்பு அமைச்சர் அதவுல்லா தரார், பாகிஸ்தான் அரசுக்கான நிதி ஆலோசகர் குர்ரம் ஷேஷாத் ஆகியோர் அமெரிக்காவின் நடவடிக்கை குறித்து கருத்து கூற மறுத்துவிட்டனர் என்று அரப் நியூஸ் தெரிவிக்கிறது. அதே நேரம் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் சஃபஹத் அலிகான் வாராந்திர கூட்டத்தின் போது கருத்து சொல்லுகிறேன் என்று கூறி நழுவி விட்டார். அமெரிக்காவின் நிதி உதவி நிறுத்தம் தொடர்பாக பாகிஸ்தான் பொருளாதார நிபுணர் கெய்சர் பெங்காலி கருத்துரைத்திருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்த நிதி உதவி நிறுத்தத்தால் பாகிஸ்தான் பாதிக்கப்படும் என்று தோன்றவில்லை. காரணம், போதுமான பாதிப்பை எங்கள் அரசின் சொந்த கொள்கைகளே உருவாக்கிவிட்டன. எங்கள் நாடு ஏற்கனவே நாசமாகிவிட்டது. இதற்கு மேல் என்ன பாதிப்பு புதிதாக வந்துவிடப் போகிறது? பெரிய கடன் சுமையை நாங்கள் சுமந்து கொண்டிருக்கிறோம். கடந்த முப்பது ஆண்டுகளாக கடன் மேல் கடன் வாங்கி குவித்திருக்கிறோம். பொருளாதாரத்தை மேம்படுத்தவோ உற்பத்தி திறனை அதிகரிக்கவோ எந்த முதலீடுகளையும் நாங்கள் செய்யவில்லை என்று புலம்பினார் கெய்சர் பெங்காலி. அமெரிக்காவின் நிதி உதவி நிறுத்தத்தையும் கெய்சர் பெங்காலியின் கருத்தையும் ஒன்று கூட்டி பாருங்கள். பாகிஸ்தானின் இன்றைய அவலம் உங்களுக்கு புரியும்.
கேரளத்தைச் சேர்ந்த ஓர் இஸ்லாமிய சகோதரி தொடுத்திருக்கும் வழக்கை கவனித்தீர்களா?
இது ஒரு சுவாரஸ்யமான வழக்கு. கேரளத்தைச் சேர்ந்த ஒரு முஸ்லிம் பெண், அவர் பெயர் சஃபியா. அவர் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் அவர் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். என் மகன் ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவரை என்னுடைய மகள்தான் பார்த்துக் கொள்ளுகிறார். எனக்கும் வயதாகிவிட்டது. இந்நிலையில் எனது சொத்துக்கள் முழுவதையும் எனது மகள் பெயரில் எழுதி வைக்க விரும்புகிறேன். என் மகனை என் மகள் தன் வாழ்நாள் முழுவதும் பார்த்துக் கொள்வார். எங்களது ஷரியா சட்டத்தின் கீழ் பெற்றோரின் சொத்து பிரிக்கப்பட்டால் மூன்றில் இரண்டு பங்கு மகனுக்கு போய்விடும், ஒரு பங்கு தான் மகளுக்கு கிடைக்கும். ஒருவேளை என் மகன் இறந்து விட்டால் என் மகளுக்கு சொத்தில் மூன்றில் ஒரு பங்கு மட்டுமே கிடைக்கும். மீதி உள்ள சொத்து உறவினர்களுக்கு போய்விடும். என் மகனை பார்த்துக் கொள்ளும் முழு பொறுப்பையும் என் மகள் ஏற்றுக்கொண்டிருப்பதால் மொத்த சொத்து மகளுக்கே சேர வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன். அப்படி செய்தால்தான் அந்த சொத்தின் மூலம் கிடைக்கும் வருவாயை கொண்டு என் மகனை கடைசி வரை பார்த்துக் கொள்வது சாத்தியமாகும். எனவே ஷரியத் சட்டத்திலிருந்து விலகி மதசார்பற்ற சட்டத்தை பின்பற்ற முஸ்லிம் பெண்ணாகிய என்னை அனுமதிக்க வேண்டும் என்று சஃபியா தன்னுடைய மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
இந்த வழக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு முன்பு நேற்று முன்தினம் விசாரணைக்கு வந்தது. அப்போது இது தொடர்பாக மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்ட நீதிபதி நான்கு வாரங்களுக்குள் பதிலை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார். இந்த வழக்கின் விசாரணையை மே ஐந்தாம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்திருக்கிறார். அனைத்து மதத்தினருக்கும் பொதுவான ஒரு பொது சிவில் சட்டத்தை நாடு முழுவதும் அமல்படுத்த மோடி விரும்பும் நிலையில் உத்தரகண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் அமலுக்கு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் கேரளத்தில் உள்ள ஒரு இஸ்லாமிய சகோதரி பொது சிவில் சட்டத்துக்கான தேவையை மொத்த தேசத்துக்கும் உணர்த்தி இருக்கிறார். பொது சிவில் சட்டம் என்றால் என்ன? உத்தரகண்டில் அமலுக்கு வந்துள்ள பொது சிவில் சட்டம் என்ன சொல்கிறது? இதெல்லாம் குறித்த ஒரு விரிவான காணொலியை நேற்றே வெளியிட்டிருக்கிறோம். அது குறித்து தெரிந்து கொள்ள விரும்பும் நண்பர்கள் அந்த காணொலியை பார்க்கலாம்.
இந்தியாவுடன் மேற்கொண்ட ஒப்பந்தங்களை கைவிடப் போகிறதாமே வங்கதேசம்.
இந்தியாவுடன் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மேற்கொண்ட ஒப்பந்தங்கள் மறு ஆய்வு செய்யப்படும் என்று அந்நாட்டு இடைக்கால அரசின் உள்துறை அமைச்சரும் முன்னாள் கடற்படை ஜெனரலுமான கர்னல் முகமது ஜஹாங்கீர் ஆலம் தெரிவித்திருக்கிறார். டாக்காவில் புதன்கிழமை செய்தியாளர்களை சந்தித்த முகமது ஜஹாங்கீர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். எல்லை விவகாரம் தொடர்பாக இந்திய வங்கதேச எல்லை பாதுகாப்பு படை தலைவர்கள் விரைவில் சந்தித்து பேச உள்ளனர். அப்போது இந்தியாவுடன் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மேற்கொண்ட பல்வேறு ஒப்பந்தங்கள் மறு ஆய்வு செய்யப்படும். அவை நியாயமற்ற வகையில் இந்தியாவுக்கு சாதகமாக மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அந்த ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படும். இந்திய எல்லையில் அதிக அளவில் போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்யும் சிலர் அவற்றை வங்கதேசத்துக்கு கடத்தி வருகின்றனர். இருமல் மருந்து என்கிற போர்வையில் வங்கதேசத்துக்கு கொண்டு வந்து போதைப் பொருட்களை விற்பனை செய்கின்றனர். இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் ஊடுருவல் முயற்சியை தடுப்பதாக கூறி ஆயுதமில்லாத வங்கதேசத்தவர்களை சுட்டுக் கொல்லுகின்றனர். இது தவிர வங்கதேச குடிமக்கள் கடத்தப்படும் சம்பவமும் நடக்கிறது. இந்த விவகாரங்களும் எல்லை பாதுகாப்பு படை தலைவர்கள் சந்திப்பில் விவாதிக்கப்படும். இந்தியாவிலிருந்து வங்கதேசத்துக்கு சட்டவிரோத ஆயுதங்கள், போதைப் பொருட்கள் கடத்தப்படுவது நிறுத்தப்பட வேண்டும். இந்தியா வங்கதேசத்துக்கு இடையே நதிநீரை சமமாக பகிர்வது குறித்தும் விவாதிக்க வேண்டியுள்ளது என்றார் ஜஹாங்கீர். வங்கதேசத்தில் பிரதமர் ஷேக் ஹசீனா ஆட்சி காலத்தில் இந்தியாவுடன் அவர் மிகவும் நெருக்கமான நட்பு பாராட்டினார். ஆனால் அவரின் ஆட்சி வன்முறையால் கவிழ்க்கப்பட்டது. இதன் மூலம் அங்கு மத அடிப்படைவாதிகளின் கை ஓங்கியது. இன்று முகமது யூனுஸ் தலைமையிலான மதவாதிகளின் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா அடைக்கலம் தந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவுடன் மோதல் போக்கை வங்கதேச இடைக்கால அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. பிப்ரவரி மாதம் வெள்ளை மாளிகைக்கு விஜயம் மேற்கொள்ளுகிறார் மோடி.
இதனை ட்ரம்பே செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார். ஏப்ரல் மாதம் இந்தியாவுக்கு வருகிறார் ட்ரம்ப். குவாட் அமைப்பு நாடுகளின் தலைவர்களுக்கான உச்சி மாநாடு இந்தியாவில் நடைபெறுகிறது. இதில் பங்கேற்க ட்ரம்ப் வருகிறார். அடுத்த இரண்டு மாதங்களில் மோடியும் ட்ரம்பும் இரண்டு முறை சந்தித்து பேச உள்ளனர். அந்த சந்திப்புகளின் போது வங்கதேசத்துக்கு கடிவாளம் போடுவதற்கான முயற்சிகள் திட்டவட்டமாக மேற்கொள்ளப்படும். ஏற்கனவே வங்கதேசத்துக்கு அமெரிக்கா வழங்கி வந்த நிதி உதவி நிறுத்தப்பட்டு இருக்கிறது. சில நாட்களுக்கு முன் அது பற்றிய விரிவான காணொலியை கோலாகலாஸ் டிவி வழங்கி இருக்கிறது. நிதி உதவி நிறுத்தம் என்பது ஆரம்பம். இனி அடுத்தடுத்து அதிரடியான நடவடிக்கைகள் ஆரம்பமாகும். எல்லை மீறி போகும் வங்கதேசத்துக்கு அதனுடைய இடம் என்ன என்பது விரைவில் உணர்த்தப்படும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.